ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஈழத்துக்காக உயிர் நீத்த முத்துக்குமார் நினைவு நாள் ஜனவரி இருபத்தி ஒம்போது. குமரேசன் முத்துக்குமார் என்கிற முத்துக்குமார் அவர்கள் ஈழத்தமிழர்களின் படுகொலைக்கு இந்திய அரசு துணை போவதாக கண்டித்து தனக்குத்தானே தீயிட்டு உயிரை போக்கிக் கொண்டவர். முத்துக்குமரன் என்கிற அந்த இளைஞர் சென்னை நுங்கம்பாக்கத்தில் மத்திய அரசு அலுவலகத்தில் அமைந்துள்ள சாஸ்திரி பவனுக்கு காலை திடீரென்று ஈழத்தமிழர்களை வாழ்த்தி முழக்கமிட்டும் அவர்களை காப்பாற்றக் கோரியும் சத்தமிட்டபடி மண்ணெண்ணெயை உடலில் ஏற்றி தீயை பற்ற வைத்தார். அவர் கையில் இருந்த ஈழத்தமிழர்களின் போராட்டத்திற்கான பிரச்சாரங்கள் காற்றில் பறந்தன. அதில் இலங்கையில் தமிழ் இனம் சிறக்க வேண்டும், காங்கிரஸ் ஆட்சியில் மத்திய அரசு இலங்கை பிரச்சனையில் குருடாகிவிட்டது, அதன் கண்களை திறப்பதற்காகவே எனது உடலில் தீ வைத்து கொண்டேன், வேறு எங்கும் தீக்குளித்தால் சாதாரணமாக விட்டுவிடுவார்கள், எனவேதான் ஒன்றிய அரசு அலுவலகத்துக்குள் சென்று தீக்குளித்தேன். இலங்கை தமிழர்களை காப்பாற்ற Tamil Nadu டில் பெரிய அலை கிளம்பியுள்ளது, எனினும் ஒன்றிய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஈழத்தமிழர்களின் நிறைய புத்திசாலிகள் இருக்கிறார்கள், அவர்கள் பலியாவது வேதனையாக இருக்கிறது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஈழத்துக்காக உயிர் நீத்த முத்துக்குமார் உயிர் நீத்த முத்துக்குமார் திமுக காங்கிரஸ் ஆட்சி தமிழர்களுக்கு, குறிப்பாக ஈழத்தமிழர்களுக்கு துரோகம் செய்துவிட்டதாக அன்று தீக்குளித்தார். ஆனால் அதே காரணங்களுக்காக இன்று மீண்டும் திமுக காங்கிரஸ் கூட்டணி Tamil Nadu டிற்கு துரோகம் செய்ய வர காத்திருக்கிறது. அவருடைய நினைவு நாளில் தமிழர்களாகிய குறிப்பாக உலகத் தமிழர்கள் அனைவரும் இதனை நினைவில் கொள்ள வேண்டும் என்று தமிழர்களின் நலன் சார்ந்தவர்கள் விரும்புவார்கள். பாஜக தான் தமிழர்களின் விரோதின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி தமிழினத்தை அழித்த காங்கிரஸ், அதற்கு துணை போனது திமுக. நாடகமாடி நம்ப வைத்த இப்படிப்பட்ட தமிழின விரோத கூட்டணி ஜெயிக்கணுமா என்று எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புகின்றன. மற்றும் ஒரு செய்தியாக, நடிகர் விஜயின் தந்தையும் திரைப்பட இயக்குனருமான எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து வெளிவந்து டிவிகேவை சப்போர்ட் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். எவ்வளவு நாட்களுக்குத்தான் பிறருக்கு உதவியாக இருப்பது? டிவிகேயின் ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் என்றால் காங்கிரஸ் பேரியக்கம் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துவது முத்துக்குமரனுடைய நினைவு நாளில் மற்றும் ஒரு கேள்வியாக இருக்கிறது.